அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நேற்றைய தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிலிங்கங்களின் தொகை மொத்தம் பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனுடைய தொகை என்னென்னு பார்க்கலாம். சூதமா முனிவர் உலகத்திலே புண்ணிய தீர்த்தங்களில் உள்ள புகழ்பெற்ற லிங்கங்களையும் புண்ணிய சேஸ்திரங்களில் உள்ள லிங்கங்களையும் சொல்ல வேண்டும் என்று சௌனகாதி முனிவர்கள் கேட்டார்கள். அதுக்கு சூதமா முனிவர் சொல்றாரு, மாதவர்களே, நீங்கள் கேட்ட விஷயம் மிக சிறந்ததாயினும் பூமியே லிங்கமாய் இருப்பதால் அவற்றின் தொகை சொல்ல முடியாது. லிங்கம் இல்லாத இடமே இல்லை. கங்கை முதலிய தீர்த்தங்கள் யாவுமே லிங்கமே. உலகம் யாவும் லிங்கத்திலேயே அடங்கியிருக்கிறது. எனவே அவற்றை கணக்கிட முடியாது. ஆயினும் எனக்கு தெரிந்த சில லிங்கங்களை பற்றி சொல்கிறேன். உலகத்தில் காணப்படுவதும் சொல்லப்படுவதும் ஆன நினைக்கப்படுவதும் கேட்கப்படுவதும் ஆகவும் சிவரூபமே தவிர வேறெதுவும் இல்லை. ஆயினும் எனக்கு வியாச பகவான் கூறியவற்றை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். தவசீலர்களே, இந்த உலகத்தில் இருப்பது போலவே பாதாளத்திலும் சொர்க்கலோகத்திலும் எவ்விடத்திலும் லிங்கங்கள் இருக்கின்றன. பூமியில் உள்ள மானிடர்களும் பாதாளத்தில் இருக்கும் நாகர்களும் சொர்க்கத்தில் இருக்கும் தேவர்களும் ராட்சசம் முதலான யாவரும் லிங்க பூஜை செய்கிறார்கள். சராசரமாக பிரபஞ்சம் முழுவதும் ஆன்மாக்களுக்கு அருள் புரியவே சிவபெருமான் லிங்க ரூபமாக அவதரித்திருக்கிறார். பக்தியோடு பூஜிப்பவருக்கு அந்தந்த இடத்திலே விளங்கி அவரவருக்கும் சர்வாபீஷ்டங்களையும் கொடுக்கிறார். ஆன்மாக்கள் தன்னை அருசித்து கடைத்தேறுவதற்காகவே சிவபெருமான் லிங்க ரூபத்தை ஏற்றிருக்கிறார். லிங்க அர்ச்சனை செய்தால் சகல பயன்களும் கைகூடும். பிரதானமான லிங்கத்தை கேட்டால் சகல பாவங்களும் நீங்குமாகியால் ஜோதிலிங்கத்தை பற்றி சொல்கிறேன், கேளுங்கள். சௌராஷ்டிர தேசத்தில் சோமநாத லிங்கமும், ஸ்ரீசைலத்தில் மல்லிகார்ஜுன லிங்கமும், உஜ்ஜயனியில் மகாகால லிங்கமும், ஓங்கார லிங்கமும், ஹிமயமலையில் கேதார லிங்கமும், டாகினியில் பீமசங்கரா லிங்கமும், வாரணாசியில் விஸ்வேஸ்வர லிங்கமும், கோதாவரி தீர்த்தத்தில் திரையம்பக லிங்கமும், சிதாபுரத்தில் வைத்தியநாத லிங்கமும், தாருகாவனத்தில் நாகேஸ்வர லிங்கமும், சேதுவில் ராமேஸ்வர லிங்கமும், சிவாலயத்தில் உஷ்மேஸ்வர லிங்கமும் என பனிரெண்டு உண்டு. இந்த லிங்கங்களின் திருப்பெயர்களை விடியற்காலத்தில் எழுந்து துதிப்பவன் தன் பாவங்கள் ஒழித்து சகல சித்திகளையும் பெறுவான். இந்த லிங்கங்களை எக்குலத்தினரும் அர்ச்சனை செய்து ஆராதிக்கலாம். அவ்வாறு அர்ச்சித்தவர்கள் மகா பாவிகளாக இருந்தாலும் கிருத கிருதியார்களாக ஆவார்கள். அந்த ஜோதி லிங்கங்களுக்கு நெய்வேதனம் செய்தவற்றை உண்டால் புண்ணியம் வரும்.
ஆறு மாதம் இந்த லிங்கங்களை அர்ச்சித்தவர்கள் உயர்குலத்தில் பிறந்து நற்கர்மங்கள் செய்து மோட்சத்தை அடைவார்கள். இந்துவாத லிங்கமாயால் சர்மத்துடனே பாவங்களை ஒழிக்கத்தக்க பஞ்சபூத லிங்கங்களான ஐந்து லிங்கங்கள் உண்டு. அவை காஞ்சியில் பிருத்திவியமான ஏகாம்பர லிங்கமும், ஜம்புகேஸ்வரத்தில் அப்புயமான ஜம்புகேஸ்வர லிங்கமும், அருணாச்சலத்தில் அக்னிமயமான அருணாச்சல லிங்கமும், தட்சிண கைலாயம் என்ற புகழ்பெற்ற ஸ்வர்ணமுகி தீர்த்தத்துள்ள ஸ்ரீ காலாத்தி வாயுமயான ஸ்ரீ காலாத்தி லிங்கமும், பூலோக மகா கைலாயம் என்ற புகழ்பெற்று தில்லையில் ஆகாயமயமான திருமூல லிங்கமும் ஆகும். இவை ஐந்து லிங்கங்களை கண்ணால் கண்டாலும், காதால் கேட்டாலும், வாயால் சொன்னாலும், மனதால் நினைத்தாலும் அப்போதே புனிதமடைந்து இஷ்ட சித்திகள் கை கூட பெறுவார். இதை நான் படிக்கிறதுனால எனக்கும் நிறைய பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு நான் கதை சொல்கிறதுனால இதை கேட்குற உங்களுக்கும் நிறைய பலன்கள் கிடைக்கும் நான் நம்புகிறேன். இனி தீர்த்தங்களிலும் திவ்ய ஸ்தலங்களிலும் புண்ணிய லிங்கங்களின் உபயலிங்கங்களை சொல்கிறேன். சௌராஷ்டிரத்தில் சோமதான லிங்கத்திற்கு மகாநதி சாகர சங்கமத்தில் அந்த கேசலிங்கமும், மல்லிகார்ஜுன லிங்கத்திற்கு பிருகுபர்வத சமீபத்தில் ருத்ரலிங்கமும், மகாகால லிங்கத்திற்கு துக்கதேச லிங்கமும், ஓங்காரேஸ்வரர் லிங்கத்திற்கு கர்த்தமேச லிங்கமும், கேதார லிங்கத்திற்கு யமுனா தீர்த்தத்தில் பூதேச லிங்கமும், பீமசங்கரா லிங்கத்திற்கு பீமேஸ்வர லிங்கமும், விஸ்வேஸ்வர லிங்கத்திற்கு சரண்யேஸ்வர லிங்கமும், திரையம்பக லிங்கத்திற்கு சித்தேஸ்வர லிங்கமும், வைத்தியநாத லிங்கத்திற்கு வைஜநாத லிங்கமும், நாகேஸ்வர லிங்கத்திற்கு ஜில்லிகா சரஸ்வதி லிங்கத்தில் சங்கமத்தில் இருக்கும் பூதேஸ்வர லிங்கமும், ராமேஸ்வர லிங்கத்திற்கு குப்ததேச லிங்கமும், குஸ்மேச லிங்கத்திற்கு வியாக்ரேஸ்வர லிங்கமும் உபலிங்கங்களாகும். இனி பிரதானமான லிங்கங்களை சொல்கிறேன். அவை கங்கா தீர்த்தத்திலிருந்து பயன் தருகின்றன. அவை கிருத்திவாசக லிங்கம், விருத்தகாலசாத லிங்கம், தலைபாண்டரேஸ்வர லிங்கம், தவாசோமேத லிங்கம், கங்கா சாகர லிங்கம், கங்கா சாகர சங்கமத்தில் சங்கமேஸ்வர லிங்கம், யமுனா தீர்த்தத்தில் கோதுமேஸ்வர லிங்கம், பிருந்தாவனத்தின் அருகே நீலேஸ்வர லிங்கம், பூதேஸ்வர லிங்கம், கௌசிக தீர்த்தத்தில் நாரீஸ்வர லிங்கம், நல்கி தீர்த்தத்தில் கடுகேச லிங்கம், புஷ்கர தீர்த்தத்தில் பூரேஸ்வர லிங்கம், மல்குமணி தீர்த்தத்தில் மண்டகேச லிங்கம், கோமதி சாகர சங்கமத்தில் சித்த நாகேஸ்வர லிங்கம், பந்தனத்தில் அதாவது பாட்னாலில் துரேச லிங்கம், மிருகேச லிங்கம், ஜெகநாத லிங்கம் எனப்படும். நருமதி தீர்த்தத்துள்ள லிங்க தொகையை ஒருவராலும் சொல்ல முடியாது. அந்த மகாநதியே சிவரூபமாய் பாவநாசினியாகவும் இருக்கிறது. அதிலுள்ள பருக்கை கற்கள் யாவுமே லிங்கங்களாகும். அங்கிருக்கும் லிங்கங்களில் சிலவற்றின் பெயர்களை சொல்கிறேன். அங்குள்ள மாமலையில் அர்வதேசகர், பத்மேஸ்வரர், சிம்ஹேசகர், சுமேஸ்வரர், குமாரேஸ்வரர், புண்டிகேஸ்வரர், மண்டபசேஸ்வரர், மண்டபேசரர், தீஷ்ணசேசர், துத்தநாதேஸ்வரர், குலேசர், கும்பேசர், குபேரேசர், சோமேசர், நீலகண்டேசர், மங்களேசர், நந்திகேசர் என பெயர் பெற்றவை. நந்திகேசர் கோடி பிரம்மஹஸ்திகளையும் போக்கப்படுபவர். அந்த லிங்கங்களை பக்தியோடு பூஜிப்பவன் அடையாத பயன் இல்லை. அங்கு நர்மதை ஆற்றில் நீராடி குளிப்பவர்கள் தாம் செய்த பாவங்களையெல்லாம் நீக்குவார். இதுதாங்க லிங்கத்தோட கதை. இதன் தொடர்ச்சியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நாளை இதை நம்ம தொடர்ச்சி பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.